நாளைய தினம் நான் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு ஒரு வார கால பயணமாக நான் மேற்கொள்ளவிருக்கிறேன்.
ஜெர்மனி வரைக்கும் போறேன்.
ஜெர்மனி போறியா? அங்கதான்ப்பா காக்கா மீ முறு போட்டு இருக்கான், கேட்டேன்னு சொல்லுப்பா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்க?
நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு இதுவரை சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில்களை நாம் ஈர்த்திருக்கிறோம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
என்னுடைய வெளிநாட்டு பயணங்களின் போது முதலீட்டாளர்களும் தொழில் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய மனப்பூர்வமாக ஆர்வம் காட்டுவதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இப்போ இந்த பயணத்துல என்ன திட்டமிட்டிருக்கோம்னா,
தெரியாது தெரியாது தெரியாது.
அதை பற்றி நாளை தினம் நான் விமானத்தில் ஏறி புறப்படுவதற்கு முன்பு நிச்சயமாக பத்திரிகையாளரை சந்தித்து அந்த விவரங்களை எல்லாம் சொல்லப் போகிறேன்.
பயணங்களால் தமிழ்நாட்டிற்கு உண்மையாவே பலன் உண்டா என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகல.
எந்த பயனும் இல்லை.
அதிமுக பொறுத்தவரை தொடர்ந்து விமர்சனங்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பா.
வெளிநாடு போயிருக்கார். போய் தமிழ்நாட்டுக்கு நிறைய தொழில் முதலீட்டு ஈர்ப்பு தான் போயிட்டு இருக்கார்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஏற்கனவே 4 முறை வெளிநாட்டுக்கு போனார். அங்க வெளிநாட்டுக்கு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தார். சைக்கிள் ஓட்டினார்ல, உண்மைதானே? எல்லா முதலமைச்சரும் மற்ற மாநிலத்திற்கு முதலமைச்சர்லாம் வெளிநாடு போனா என்ன காரணத்துக்கு போவாங்களோ அதை செய்வதற்காக போவாங்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போய் சைக்கிள் ஓட்டுதான் மிச்சம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எப்போ ஸ்டாலின் வெளிநாடு போயிருக்கார், ஜெர்மன் போயிருக்கார். அங்க போய் 3200 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டான்னு சொல்றார்.
கொஞ்சம் பாரு.
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அவர் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் 2ல தொழில் நடந்துகிட்டு இருக்குது.
அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த ஒப்பந்தத்தை நீ கொண்டு வந்த மாட்ட நம்ப வச்ச பத்தியா?
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ண
அந்த தொழிற்சாலை விரிவுபடுத்துறாங்க.
அங்கிருந்து அப்படியே லண்டன் போறேன். அங்க ஒரு 2 டேஸ்
பண்றாங்க, விரிவுபடுத்துறாங்க. அந்த விரிவுபடுத்துறதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஜெர்மன்ல போய் போடுறாங்க.
எப்படி நாடகம்?
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள
ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் புதுசா ஒரு 1000 கோடிக்கு போட்டுருக்காங்க.
பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
அதுவும் இந்தியாவில பல்வேறு மாநிலத்தில் அந்த தொழிற்சாலை இயங்கி வருகிறது.
உன்ன மாதிரி அயோக்கிய பைய கிடையாது.
அந்த எந்த வேலையும் நம்ம கண்டுக்கு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதுக்காக போகல.
என்ன பதில் சொல்லுவேன்? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை குறித்து கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பயணங்கள் எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பயணங்கள் இருக்கும்னு நினைக்கிறாரு. ஆனால் நான் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு அனைத்து ஒப்பந்தங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு, வரப்போகுது. வந்து
நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்? இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
கோழியை பிடிக்க தெரிய முடியாதவர் வானத்தை கிழித்து வைகுண்டத்தை காட்டு என்று சொல்வார்களாம், அது போல இருக்கு. நாட்டிலேயே அதிவேகமாக வளர்ச்சி பாதையில் நடைபெறக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை நோக்கி புதிய முதலீடுகளை ஈர்க்க நான் சொல்லுகிறேன்.
அது ஃபேக்கு.
இதுவரை 10,10,62,752 கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம்.
இதுவரை 5 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து ஸ்டாலின் ஈர்த்த முதலீடுகள்.
இந்த லட்சணத்தில் இப்போது வெளிநாட்டு எதற்கு முதலீடு? தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா?
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா. உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
ஆகவே அடிக்கிற கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
இதுவல்லவா லட்சியம்?
திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 4.5 ஆண்டு காலத்தில் முதலமைச்சர் Dubai, Japan, Singapore, Spain, America இந்த 5 நாடுகளுக்கும் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் செய்து 36 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 18,498 கோடி முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததாக சொல்கிறாரு.
இதுவரைக்கும் 36 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு 18,498 கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு.
துபாய் நாட்டிற்கு போனதன் மூலம் 6,100 கோடி, ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர் 3,233 கோடி, ஸ்பெயின் 3,440 கோடி, அமெரிக்கா 7,616 கோடி, ஆக மொத்தம் 20,389 கோடி. ஆனால் முதலமைச்சர் சொன்னது 18,498 கோடி.
போடுங்க.
498 கோடி ரூபாய்.
காப்பி டிங் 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 டிங்.
அப்ப மீதமுள்ள 1891 கோடி எங்க?
அப்போ மீதி பணம்?
தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்காகவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
இப்படி சொல்லியே 4-5 தடவை அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. கொஞ்சம் பேசாம.
4 வருஷம் முதலமைச்சரா இருந்து பிரச்சனை கண்டுபிடிக்கிறதுக்கே 4 வருஷம் ஆகி போச்சு. அப்புறம் பிரச்சனை தீர்க்கிறது எவ்வளவு நாள் ஆகும் சிந்திச்சு பாருங்க.
உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள்
அங்க வடகடையில வடை கட்டி வித்துட்டு இருக்கிறாங்க. வலைதளத்தில் வந்த செய்தி. அதே போல உங்ககிட்ட வாங்கின மனு திருப்புவனத்துல, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல ஆத்துல கிடக்குது. அதை
வருது. இது அவன் வேலை.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து இவ்வளவு இந்த மாதிரி கிடக்குங்கிறது மக்கள் மத்தியில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
நம்பிக்கையுடன் வரிசையில் நின்று நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று ஒரு மனுவாக கொடுத்தால் அதை குப்பையாக ஆற்றில் வீசுவீர்களா? உங்களை விரைவில் வீட்டிற்கு அனுப்புவோம்.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
நெட்ல பூரா தண்ணியில ஒட்டிய
தேர்வை ரத்து செய்யணும்னு சொன்னாங்க. ரத்து செஞ்சாங்களா?
மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்படும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
மேனிஃபெஸ்டோல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்
நீட் தேர்வு ரத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா
நீட் தேர்வை ரத்து பண்ணுவதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார்.
அதற்கு வந்து என்ன ரகசியம்? ரகசியம் ஒரு ரகசியம் கிடையாது.
டேய் சும்மாறா.
தமிழ்நாட்டில் நீட் இருக்காது. பழையபடி +2 மார்க்கை வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க.
வாயமுறா குரங்கு.
தொடர்ந்து 3 வருஷமா நான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அப்படியே மக்களை ஏமாற்றி ஆட்சியில தொடர வேணும். இன்னும் 10 ஆண்டு ஆனாலும் இந்த நீட் தேர்வை இவர்களால் நடக்க முடியாது. ஏன்னா பேசுவது அத்தனையும் பொய்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
4 வருஷமா ரகசியம் சொல்றேன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க. எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லிடாதீங்க, ரகசியமா வச்சுக்கோங்க.
நீட் பிரச்சனை வந்தபோது முதலமைச்சர் எழுந்து பதில் சொல்றார், நீட் தேர்வை எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது.
என்ன சிரிக்கிற? என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா
முடியாதுங்கிறீங்க. இதைத்தாங்க நாங்களும் சொன்னோம்.
இதத்தானே அவனும் முதல்ல சொன்னான்.
இந்தபடி நான் பேச மாட்டேன். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேச மாட்டேன். ஆதாரத்தோடு தான் பேசுவேன். காரணம், நான் கலைஞருடைய மகன்.
நீ ஒரு அண்ட புழுகை, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்க.